ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட்டை பரபரப்பாக எமோஷனலாக முடிச்சிருந்தாங்க. ராகவை எப்படி காப்பாற்ற போகிறாங்கங்கிற பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில ஆகாஷ், அபி, அனு எல்லாரும் இப்போ ராகவை காப்பாற்றிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் ராகவ்கிட்ட அபி ரொம்பவுமே எமோஷனலாக பேசினாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா ராகவ் அபி கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு, அவரோட காதலை வெளிப்படுத்துறாரு. அபியும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எமோஷனலாகி ஒரு கட்டத்தில் ராகவ் அப்படியே பார்த்தோம்னா முத்தெல்லாம் கொடுத்து அவர்கிட்ட ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருந்தாங்க. ஆனால் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக நிறைய குழப்பமும் இருக்குது. ஏன்னா இப்போ லாஸ்ட் எபிசோடில் கடைசியில் பார்த்தா அஞ்சலிக்கு வளைகாப்பெல்லாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வளைகாப்பே நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான் முரளி வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாத்திரைலாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அஞ்சலியோட முகத்தை நம்ம பார்க்கும்போது அஞ்சலிக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சு போச்சு, அஞ்சலி தான் முரளியை காலி பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளால் நல்லாவே யோசிக்க முடியுது. இப்படியெல்லாம் தான் லாஸ்ட் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. இதுக்கடையில் அடுத்து வர ப்ரொமோ, அதாவது நாளைக்கு ஒரு வேளை ப்ரொமோ வந்துச்சுன்னா அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி எப்படி இருக்க போகுது, எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி ஒருவேளை கதையை முடிக்க தான் போகிறாங்களா அப்படிங்கிறத நாளைக்கான ப்ரொமோ வச்சு நம்ம கெஸ் பண்ணிடலாம். ஆனால் நாளைக்கான ப்ரொமோ வந்து கொஞ்சம் சொதப்பலான குழப்பமான ப்ரொமோவாக கொடுத்தாங்கன்னா நம்மளால் கதையை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ வரைக்கும் பார்த்தா அஃபீஷியலாக எந்த இடத்துலையும் இந்த ஸ்டோரியை முடிக்க போகிறதா யாருமே அறிவிப்பு செய்யலை. ஆனால் பார்த்தா ரொம்ப நம்பிக்கையான நிறைய பேர் வந்து வரக்கூடிய 28ஆம் தேதியோட இந்த சீரியல் முடிக்க போகிறாங்க, கடைசி அதாவது அந்த சீனோட ஷூட்டிங்ஸ்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முடிக்க மாட்டாங்க. நிறைய கேரக்டர் வந்து நமக்கு இன்னும் பாக்கி இருக்க தான் செய்யுது. ஏன்னா இப்போ முரளி சம்மந்தமாக இருக்கக்கூடிய நிறைய விஷயத்த உண்மையாக அதாவது ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா சங்கருக்கு வந்து நினைவு திரும்பி எல்லா விஷயத்தையும் பேசணும். லாவண்யாவோட கேரக்டர் அப்படியே பாதியிலே விட்டு வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா அந்த விவேக்னு சொல்லி பிஸ்னஸ் எதிரி சம்மந்தமாக ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டு வந்தாங்கல்ல, அவங்க விஷயமா ஒன்றும் இன்னும் தெரியாமல் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சூப்பரான விக்னேஷ்னு ஒரு கேரக்டர் கொண்டு வந்தாங்க. அந்த விக்னேஷோட கேரக்டர் என்ன ஆச்சு அப்படிங்கிறது நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி லாஜிக்கெலாம் சீரியலில் எதிர்பார்க்கவே முடியாது. அவங்க கதையை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா டக டகன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இது நமக்கு நிறைய சீரியல் எக்ஸாம்பிள் சொல்லலாம். குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா நம்ம ரொம்ப விரும்பி பார்த்துக்கிட்டு இருந்த காற்றுக்கண்ணவேலி சீரியலை பார்த்தோம் அப்படின்னா பிக் பாஸ் வருது அப்படிங்கிறதுனால சம்மந்தமே இல்லாமல் டக் டக்குன்னு ஸ்டோரியை முடிச்சு ஒரே வாரத்தில் அப்படியே முடிச்சிட்டாங்க ஸ்டோரியை. காற்றுக்கண்ண வேலிலாம் ரொம்ப சூப்பரான சீரியல், எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க. அது மாதிரி தான் இப்போ இந்த சீரியலும் எல்லாரும் ரொம்ப விரும்பி ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. அது இப்போ தான் கதையே நல்லா சூப்பராக போய்கிட்டு இருக்கு. தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணும்போது நான் திருப்பி திருப்பி சொல்கிறதா தான், கிட்டத்தட்ட இன்னும் பார்த்தா ஒரு 200-300 எபிசோட் பாக்கி இருக்குது. நிறைய சூப்பரான மூமெண்ட் சீன்லாம் இன்னும் நமக்கு பாக்கி இருக்கும்போது எப்படி கதையை முடிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல, குழப்பமாக தான் இருக்குது. நாளைக்கான ப்ரொமோ வந்து நல்ல ப்ரொமோவாக கொடுத்தாங்கன்னா நம்மளோட குழப்பம் கொஞ்சம் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி எப்படி இருக்க போகுதுங்கிறதும் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.